ரிஷி, சஞ்சய் போன இது மோட்டரை நிப்பாட்டுப்பா, மோட்டரை நிப்பாட்டு. தண்ணி கீழே போய்கிட்டு இருக்கு, நீ சீக்கிரம் நிப்பாட்டு. வேலைங்கப்பா, காலையிலேருந்து வேலை, நல்ல வேலைங்கப்பா. வேலை இருந்துக்கிட்டே தாங்கப்பா, இருந்துக்கிட்டே இருக்குங்கப்பா. சரி, எரிச்சலாக வருது. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நேசமணி அப்பா லைவ்ல இருக்கீங்களா? மித்ரன் லைவ்ல இருக்கீங்களா? யார் லைவ்ல இருக்கீங்க? ராதாகிருஷ்ணன் அப்பா இருக்கீங்களா லைவ்ல? இவ்வளோ நேரம் சைலண்ட் லைவ்ல போட்டேன்ல, அதனால தான் இப்போ நாங்கள் சைலண்ட்டாக இருக்கோம் அப்படின்னு இருக்கீங்களோ? அப்பா அப்பா வாங்க, நேசமணி அப்பா வாங்க. மித்ரன் இருக்கீங்களா? வாங்க. யார் இருக்கீங்க? ஓகே, சார்ஜ் வேற, ஃபோன் வேற வந்திருக்கா? யார் ஃபோனில்? 99 யாருன்னே தெரியலையே. சரி, ஓகே, எல்லாருமே ஒரு பாய் சொல்லுங்கள். அப்பா லைவ்ல இருந்தீங்கன்னா ஒரு பாய் சொல்லுங்கப்பா. சார்ஜ் வேறு ரொம்ப ஸ்லோவாக, ரொம்ப கம்மியாயிடுச்சுங்கப்பா, லோவாயிடுச்சுங்கப்பா. ஓகே, ராதாகிருஷ்ணன் அப்பா இருந்தீங்கன்னா ஒரு பாய் சொல்லுங்கப்பா. எல்லாருமே ஒரு பாய் சொல்லுங்கள். அப்பாடே முருகா, சார்ஜர் எங்க? அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வாங்க பேசலாம்.
Okay okay, thank you thank you. மிக்க மகிழ்ச்சி. இவ்வளோ நேரம் வந்து நம்ம லைவுக்கு சப்போர்ட் பண்ண எல்லாத்துக்குமே மிக்க ரொம்ப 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 நன்றியை சொல்லிக்கிறேன். Thank you thank you. மிக்க மகிழ்ச்சி. வாங்க அடுத்த ஒரு லைவ்ல பேசலாம். ஓகே ஓகே, எல்லாருமே ஒரு பாய் சொல்லுங்கள். 7 பேர் பார்த்துட்ருக்கீங்க. அப்பா இருக்கீங்களா தெரில. ஓகேங்கப்பா, பாய் சொல்லுங்கப்பா. அப்புறமே லைவ்ல வந்து பேசலாங்கப்பா. சார்ஜ் வேறு ரொம்ப லோவாயிடுச்சுங்கப்பா. மித்ரன் இருக்கீங்களா? ரொம்ப thank you Mithran, ரொம்ப ரொம்ப thanks. அன்பு தோழி thanks. Radhakrishnan அப்பா ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்ப்பா. கோகுல்கண்ணன் பிரதர் thanks. எல்லாத்துக்குமே ஒரு மிக்க நன்றியை சொல்லிக்கிறேன், மிக்க மகிழ்ச்சியை சொல்லிக்கிறேன். ராதாகிருஷ்ணன் அப்பா வாங்கப்பா வாங்கப்பா. மித்ரன் என்னிடம் அப்பா, ராதாகிருஷ்ணன் அப்பா மித்ரன் என்னிடம் சொல்லுங்க. பேசிட்டானா? சரிங்கப்பா, ஓகேங்கப்பா. நான் அந்த சார்ஜ் இல்லைங்கப்பா, சார்ஜ் போட்டு விட்டு உங்களுக்கு கொஞ்சம் நேரம் கழித்து பேசுகிறேங்கப்பா. ஓகே ஓகே, எல்லாத்துக்குமே பாய். ஒரு பாய் சொல்லுங்கள். யாரையுமே காணோம் அப்பா. ஆமாங்க, இன்ஸ்டாவில் அப்படின்றாங்க. அப்படிங்களாப்பா? ஓகேங்கப்பா ஓகேங்கப்பா. ஓகே, ரொம்ப சந்தோஷங்கப்பா. இன்ஸ்டாவில் பேசுனாங்களா? ஓகேப்பா. மித்ரன் ரொம்ப நல்ல நல்ல டைப்பா, பேசுவாங்க, நல்லா பேசுவாங்க. ஓகேங்கப்பா. ஓகே, பாய் சொல்கிறாங்க. தேங்க்யூங்கப்பா தேங்க்யூங்கப்பா. மிக்க மகிழ்ச்சிங்கப்பா. நாங்களும் கோயிலுக்கு கிளம்புறோங்கப்பா, போயிட்டு வந்துடுறோம். Okay, bye.